வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஈசா மண் காப்போம் இயக்கம் மற்றும் சத்தியமங்கலத்தில் உள்ள சக்தி பைரவி உழவர் உற்பத்தி சங்கம் சேர்ந்து நடத்திய இயற்கை விவசாய பயிற்சி முகாமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஜேகேகே முனிராஜா வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவிகள் வந்து மீன் அமிலம் தயாரிக்கும் முறை மற்றும் பயன்படுத்தும் முறையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை இதில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சார் சொன்ன மாதிரி ஜேகேகே வேளாண்மை கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். ஆஹ் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கு. நாங்கள் இப்போ வந்து ராவே ப்ரோக்ராம் சொல்லுவாங்க, அதாவது ட்ரைனிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஃபைனல் இயரில். அதுக்காக வந்து நாங்கள் பவானி சாகர் வந்து தங்கியிருக்கோம். நாங்களும் வந்து சாருக்கு இருக்கிற அளவுக்கு எங்களுக்கு பெரிய நாலேஜ் எல்லாம் கிடையாது, நாங்கள் புக்ஸில் படித்தது தான். ஆனால் இந்த மாதிரி ட்ரைனிங் அப்படின்னு தங்கியிருக்கப்போ நாங்கள் வந்து ஒரு இயற்கை விவசாயம் பார்த்தோம் எரங்காட்டூரில் பாலன்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட தான் இந்த மீன் அமினோ அமிலம் வந்து எப்படி தயாரிக்கிறது, எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் முழுமையாக கற்றுக்கிட்டோம். எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்ககிட்டயும் நான் பகிர்ந்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, மீனோட வேஸ்ட், அதாவது மீனோட குடல். நம்ம வந்து மீன் வெட்டுற கடைக்கு போனோம்னா சண்டே அதுவும் போறோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் வந்து வெட்டி வச்சிருப்பாங்க, அதோட குடல்லாம் இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அது மீன் போடலாம், மீனோட குடல் கழிவுகள் அதெல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் ஒரு பேரல்ல போட்டுக்கணும். இதுக்கு சரிசமமான, இப்போ ஒரு கிலோ வந்து நீங்க மீன் வேஸ்ட், அதாவது குடல் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு சரிசமமா நாட்டு சக்கரை வந்து போடணும். அப்போ ஒன் is to one ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ குடல்னா ஒரு கிலோ வந்து நாட்டு சக்கரை போடணும். இது எப்படி போடணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த மீன் குடல் அதோட அந்த லங்ஸ் அதெல்லாம் குடல் வேஸ்ட்லாம் எடுத்து இந்த பிவிசி பைப் சார் சொன்னார் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லை அந்த மாதிரி பெரிய ஒரு மூங்கில் குச்சி மாதிரி எடுத்து நல்லா அதை குத்தி விடணும். குத்தி விட்டு நல்லா கலக்கணும். அப்போ வந்து அது கொஞ்சம் கட்டி கட்டியா இல்லை பெருசு பெருசா இருக்கிறது வந்து கொஞ்சம் அப்படியே கலங்கும். இப்போ நம்ம ஒரு கிலோ குடலுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போடணும்னா அந்த ஒரு கிலோ சர்க்கரையும் முழுசா அப்படியே போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த சர்க்கரையை போட்டு கலக்கணும். கலக்கும் போது உங்களுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாமிர்தம் எப்படி பார்த்துருக்கீங்களா? எல்லாருமே பஞ்சாமிர்தம் பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி ஒரு கலர்ல அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சில உங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க மீன் குடல் வாங்குறீங்க, அப்படியே வந்து ரோட்ல கட் பண்ணி போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அது வந்து மண்ணோட சேர்ந்துருக்கும். அந்த மண்ணோட சேர்ந்துருக்க அந்த குடலை எடுத்து நீங்க உள்ளார போடும்போது பூஞ்சானம் வந்துடும். அப்போ வந்து நீங்க செய்யற மொத்தமும் வேஸ்ட் ஆயிரும். அதனால நீங்க என்ன பண்ணணும், சுத்தமான மண்ணு படாத குடலா எடுத்து உள்ளார போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து ஒரு நூறு கிராம் ஃபர்ஸ்ட் போட்டு கலக்கி விடணும். திரும்ப ஒரு நூறு கிராம் போட்டு இப்படியே நல்லா கலக்க கலக்க அந்த குடலும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா கலந்து ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா முக்கியமா என்ன பண்ணணும்னா, இது வந்து நம்ம வந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதாவது இப்படி செஞ்சிடறோம், இதை போட்டு செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த இதுக்கு ஒரு மூடி இருக்கும் பாத்தீங்களா, கருப்பு கலர் மூடி. அந்த கருப்பு கலர் மூடி போட்டு இதை மூடிடணும். இதுக்கு ரொம்ப முக்கியமானதே இது ஏர் டைட்டா இருக்கணும், அதாவது காத்து வந்து உள்ள புகக்கூடாது. அதனால இதுக்கு ஒரு பின்னு மாதிரி இருக்கும், ஆஹ் ஒரு இரும்பு வளைய மாதிரி ஒரு பின்னு இருக்கும். இதுக்கு வந்து மூடி போட்டு மூடிட்டு இதை சுத்தி அந்த பின்னு மாதிரி போட்டு லாக் பண்ணிடணும். அப்ப என்னன்னா காத்து வெளியும் போகாது, வெளியே இருக்க காத்து உள்ளேயும் வராது. இது ஏன் நான் முக்கியமா இந்த மாதிரி பெயிண்ட் பக்கெட்டு இந்த மாதிரி எந்த பக்கெட்டுமே பண்ணக்கூடாது. ஏன் இந்த மாதிரி பேரல்ல அதுவும் இந்த மாதிரி பின்னு போட்டு நான் மூடணும்னு இவ்வளவு தூரம் வலியுறுத்துறேன்னா, ஏன்னா நம்ம மூடி வைக்கும் போது இதுல கேஸ் ஃபார்ம் ஆகும், அதாவது காத்து அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். நம்ம இந்த மாதிரி இந்த அந்த இயற்கை விவசாயம் நாங்க பார்த்தப்போ அவங்களும் இந்த மாதிரி வந்து பேரல சும்மா பெயிண்ட் பக்கெட்ல பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப என்னாச்சுன்னா அந்த கேஸ் வந்து ரிலீஸ் ஆகி அப்படியே அது ஃபுல்லா வெடிச்சு அந்த இடம் ஃபுல்லா சதறி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வெளியே இருக்க காத்து உள்ளார போகக்கூடாது, உள்ள இருக்க காத்து வெளியே வரக்கூடாது. அதனால அந்த மாதிரி காத்து புகாத மாதிரி நல்லா டைட்டா போட்டு கட்டிட்டீங்கன்னா அந்த நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து அந்த கேஸ் உற்பத்தி ஆகி நல்லா எண்ணெய் மாதிரி ஆயிடும். அது நாங்க அவங்க கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுதான் வந்து மீன் அமினோ அமிலம். யாராச்சும் பார்த்துக்கோங்க எல்லாரும். இது எப்படின்னா இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம்னா இந்த பூச்சி விரட்டி, நோய் கிருமி தாக்காம இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கிடையாது. இது மெயினா வந்து எதுக்கு யூஸ் பண்றோம்னா இப்போ நம்ம செடியில கொடுக்கும்போது இப்போ வந்து சார் சொன்ன மாதிரி காய் வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கு அப்படின்னா தடிமனா வரும். இன்னொரு முக்கியமான அம்சம் இதுல என்னன்னா இப்போ இந்த வெயில் அதிகமா இருக்கு, சருகு நோய் அதிகமா வருது அப்படின்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து நம்ம பாக்குறோம். ஸோ அந்த செடிக்கு வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட், அதாவது குளிர்ச்சி தன்மை, அதாவது செடி வந்து காஞ்சு போகும். இது இதோட ரெக்கமெண்டேஷன், அதாவது எவ்வளோ தெளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா வந்து நம்ம வந்து இதை ஸ்ப்ரேயிங்காகவும் கொடுக்கலாம், அதாவது டேங்க்ல விட்டு அடிக்கவும் தெளிக்கவும் செய்யலாம். இன்னொன்று வந்து மண்ணோட வேருக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ வேருக்கு நம்ம கொடுக்கணும்னா இப்போ வந்து காய்கறி செடிகள் அந்த மாதிரி இருக்குன்னா ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வந்து தெளிக்கலாம். இதே வந்து மரம் இப்போ வந்து வாழை தென்னை அது மாதிரி கொடுக்குறீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கொடுக்கணும். இதே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்னா ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல் வந்து கலந்து நம்ம வந்து தெளிச்சோம்னா காய்கள் வந்து நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா வளரும். இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா இதுல வந்து நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு, இது எல்லாரும் மறந்துடக்கூடாது, நீங்க செஞ்சு இதை நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் வந்து நம்ம இது மூடி வச்சிட்டோம். திறந்து பார்த்தோம்னா மேல வந்து ஒரு சோப்பு நுர மாதிரி இப்படி படிஞ்சிருக்குங்க. அப்ப அந்த சோப்பு நுரையோட நீங்க அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, செடி எல்லாம் கருகிரும். அதாவது ப பரவாத அந்த மாதிரி இல்லை, ஆனா அந்த அந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மேல ஒரு நுர மாதிரி இருக்க கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதோட நீங்க போய் அடிச்சிங்கன்னா அது வந்து செடியெல்லாம் ஆஹ் கருகிரும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அந்த அந்த கொழுப்பை மட்டும் நீங்க வடிகட்டி எடுத்துட்டு நீங்க செடிக்கு வளரும் அடிக்கும் போது அது நல்லா வளரும், குளிர்ச்சி தன்மை இருக்கும். அந்த இப்போ பழம் சின்னதா பிடிக்குதுன்னா கூட பழம் வந்து நல்லா மொந்தமா நல்லா இருக்கும். சார் சொன்ன மாதிரி இப்போ பன்னெண்டு கிலோ வந்து வருதுன்னா கூட நீங்க அடிக்கும் போது பதினஞ்சு கிலோவா வரும். இதுதான் வந்து மீன் அமினோ அமிலம்.
நம்மளோட அடுத்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா இந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட அக்னி அஸ்திரம், ஜீவாமிர்தம் மற்றும் வேப்பிலையை பயன்படுத்தி ஒரு பூச்சி வெரைட்டி மற்றும் மேலும் சில குறிப்புகள் கொடுத்துருந்தாங்க இந்த பயிற்சியில். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்று விவசாய சம்பந்தமான வீடியோவுக்கு வந்து நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்மளுடைய சேனலில் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் அதிகமாக இயற்கை விவசாயம் சார்ந்த சார்ந்த வீடியோக்கள் வந்து அதிகமாக போடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.